புதிதாய் ஒன்று நான் போதித்து உங்களுக்கு வரப்போவதில்லை. நீங்கள் ஒரு ஒழுங்கோடு இருந்தீர்கள், அதனால தான் சபையில் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது ஒரு ஒழுங்கு, this one discipline. உங்களே அறியாமல் உங்களிலே ஒழுங்கு இருக்கிறது. அதனால தான் சபையில் இருக்கிறீர்கள், சபையில் ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறீங்க, போக்குவரத்துமா இருக்கிறீங்க, திருவிருந்து எடுக்கிறீங்க, தசமாம் கொடுக்குறீங்க. இதெல்லாம் கொடுக்கறதுனால ஒழுங்குன்னு சொல்ல, அந்த நீங்கள் ஆலயத்துக்கு வந்து போகிறதே பார்த்தீங்கனாலே நேரத்துக்கு வர்றது, நேரத்துக்கு போகிறது, நல்லா உடுத்திட்டு வர்றது, அதாவது காஸ்ட்லி வஸ்திரம் எளிமையான வஸ்திரம் சொல்ல, ஒரு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நல்லபடியாக உடுத்திக்கிட்டு வந்து கால காலத்தில் வந்து நேர காலத்தோடு வந்து நேர காலத்தோடு வீட்டுக்கு போகிறது, எந்த விதமான சர்ச்சைகளுக்குள்ளும் போகாமல் லேட்டாக வர்றது, அதுக்கப்புறம் இதை மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒழுக்கமாக வருது. இதுதான் உங்களை உள்ளே கொண்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த வஸ்திரம் அணிகிறதுலே நிறைய விஷயம் இருக்கும். வெளிநாடுகள் எல்லாம் சர்ச்சைக்கு ஆஃப் ட்ரௌசர் போட்டுமோ, ஆஃபீஸுக்கு ஃபுல் ட்ரௌசர் போட்டு போவோம். அது அவ்வளோ ஒரு இலக்கரமான ஒரு இழிவான ஒரு இடம் போல் இருக்கும். எதையுமே அவங்க ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்வாங்க. ஏன் வேலை போச்சுன்னா சோறு கிடைக்காத, நாளைக்கு வீடு போயிடும், வாசல் போயிடும், மனைவியே போயிடுவா அந்த ஊர்லெல்லாம். அதனால அங்கே டீப் டாப்பாக போகிறது, ஆலயத்துக்கு ஒரு முறை வராங்க. Dress is not the important thing, only the heart. அது ஒரு ஒழுக்கம்னு சொல்ல வரேன், டிசிப்ளின். அவங்களுக்கு நீங்கள் இந்த பகுதிக்கு வருகிறதுக்கே உங்களுக்கு ஒரு ஒழுக்கம் கொண்டு வந்திருக்கிறது. கிருபை செயல்பட்டது, ஒழுக்கமும் கூடவே பயணப்பட்டது. அதை நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்குள்ள இருக்கிற நன்மைகளையும் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இந்த கூகுளுக்குள்ளே வருவதற்கு கூட உங்களுக்கு ஒரு ஒழுக்கம் தேவைப்படுகிறது. 8:15க்கு வர்றதில்லை, 8:30க்கு கரெக்டாக எல்லாம் லாகின் பண்ணுறீங்க. அப்புறம் நான் விட்ற வரைக்கும் இருக்கிறீங்க. இல்லை ஏன் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு அது உட்கார வைக்குது தேவனுடைய ஆவியானவர் வார்த்தை எல்லாம். அதுவும் ஒழுக்கமாய் போய் கொண்டிருக்கிறபடினால்தான் லாகினே பண்ணுறீங்க. மற்ற வேலைகள் எவ்வளோ இருக்கலாம், அதை விட்டுட்டு இதுக்கு வரீங்க. வரலன்னா ஏன் வரல நான் கேட்க போகிறேன்றதுக்கு இல்லை, உங்களுக்குள்ளே இருக்கிற தாகத்தில் வரீங்க. இதெல்லாம் ஒழுக்கத்தின் அடிப்படையிலே வரும். எதுக்கு நான் இதை இவ்வளோ எளிமையான சம்பவங்கள் மூலம் சொல்லுகிறேன் என்றால், உங்களுக்குள் இது இருந்து கொண்டே இருக்கிற பொழுது விசுவாசம் எழும்பும். இப்போ ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுடைய விசுவாசம் எப்படி இருக்கணும்னா, ரா முழுவதும் இருக்கிறது, கர்த்தர் அற்புதம் செய்வார். பகல் முழுவதும் இருக்குது, கர்த்தர் அற்புதம் செய்வார். இப்படி சொல்லி சொல்லியே நாட்கள் உருண்டு போக தவிர ஒரு அற்புதம் நடக்கலன்னு சொல்லி சூழ்நிலைகள் நம்ம மிரட்டும். என் விசுவாசிக்கிறனார் என்று அறிவேன். இப்போ சோறு வருகிறதா, அந்த சோர்வுக்கு நடுவில் ஒழுங்கீனம் காணப்பட்டு கொண்டிருக்கும். எப்படி ஒழுங்கீனம்? நீ யாரிடத்துல சம்பாஷிக்க கூடாது என்றால், சில ஜனங்களிடத்துல நாம் சம்பாஷிக்க கூடாது.
எதை பற்றி சம்பாஷிக்க கூடாது? நாம் கற்றிருக்கிற தேவ சத்தியத்தை குறித்து சத்தியத்தை சொல்கிறேன்னு போய் சின்ன பின்னமாக போனவங்களாம் இருக்கிறாங்க. இவங்க இப்போ தான் தேறி வருகிறாங்க, ஆரம்ப காலகட்டத்தில் இருப்பாங்க. மற்றபடி இவர்களுக்குள்ளே எந்த விதமான வேர் ஊன்றி நிற்கிற அளவுக்குலாம் வந்திருக்காது. நான் சத்தியம் சொல்கிறேன், ஊழியத்துக்கு போகிறேன், சுவிசேஷம் சொல்கிறேன்னு சொல்லி இருக்கிற ரட்சிப்பை எழுந்து கொண்டு வந்தவர்கள் அநேகர் உண்டு. குளிக்க போய் அழுக்கானவர்கள் என்று சொல்லுகிறாங்களே, அந்த பட்டியலில் வருவாங்க. ஆகாத சம்பாஷண ஒழுக்கத்தை கெடுக்கும். 3வது அதிகாரம் ஆதியாகம புஸ்தகத்தில் இங்கே வாசித்தால் ஏவாள் அம்மையார் தேவ சாயலற்ற சர்ப்பத்தோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். தேவ சாயல் அற்றதிடத்தில் நம்ம பேசக்கூடாது. எதை குறித்து பேசக்கூடாது? நாளைக்கு மளிகை கடைக்கு போவீங்க, பால் வாங்குவீங்க, வீட்டு அன்றாட தேவைகளுக்குரிய காரியங்கள் எல்லாம் செலவுகள் எல்லாம் வாங்குவீங்க இல்லையா? அவங்க எல்லாம் தேவ சாயலாக தான் இருக்குமாங்களா? நம்ம அதை எதிர்பார்க்கிறது முட்டாள்தனம் இல்லையா? சொல்லப்படுகிற காரியம் எந்த கருத்தின் அடிப்படையில் நான் சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும். முக்கியமான காரியம், நீங்கள் கற்றறிந்திருக்கிற சத்தியம் அல்லது தேவன் உங்களை தடை செய்து வைத்திருக்கிற காரியத்தை மற்ற இடத்துல பகிர்ந்து கொள்ளாதீங்க. குறிப்பிட்ட ஜனங்களிடத்துல பகிர்ந்து கொள்ளலாம். மனைவி, உங்கள் வட்டாரத்தில் உங்களுக்கு சார்ந்த ஜனங்கள், சேர்ந்த ஜனங்கள், உங்களை குறித்ததான உங்களோடு பயணப்படுகிற ஜனங்களுக்கு இது வெளியரங்கமாக தெரியப்படும், சொல்ல வேண்டியதே இல்லை. தேவன் இதை செய்ய வேணாம் என்று சொல்லிவிட்டால் நான் செய்வதில்லை, அவ்வளோதான். அதில் நீங்கள் உறுதியாக நிற்கிறதை பார்த்து அடுத்தடுத்து உங்களிடத்தில் அதெல்லாம் வராது. எந்த விதமான பரிந்து பேசுதலும் வராது. இதை செஞ்சு ஆகணும்னு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் திறந்த புஸ்தகமாக திறந்த வெளி பல்கலைக்கழகமாக இருந்தீங்கன்னாக்கா வர்றவன் போகிறவங்களாம் உங்கள் தலைமையில் ஏறி உட்காந்துட்டு போவான், சிறுமைப்படுத்துவாங்கன்னு சொல்கிற வரேன். உங்களுக்குன்னு ஒரு திட்டங்களை கட்டமைப்புக்குள்ள நீங்கள் இருக்கணும். இதுதான் சண்டே அவங்க வீட்டுக்கு போனால் கட்சி கொதறிடுவாங்க. ஏன்னா அவங்கள கண்டுக்க மாட்டாங்க, வீடை புட்டு போயின்னே இருப்பாங்க. நம்ம போகக்கூடாது. இப்போ இங்கே அப்படி இல்லை. வெளியிலலாம் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சண்டேயில் ஏன் வரல அப்படின்னா கெஸ்ட் வந்துட்டாங்கன்னுவாங்க. இங்கே கெஸ்ட்டு வந்தாலும் சரி, ஏன் வந்தாலும் சரி, சண்டேயில் அதுக்கு முன்னாடி இங்கே வந்துடுறாங்க. எத்தனை மணிக்கு கெஸ்ட்டு வந்தாங்க? அந்தந்த நாட்டில் அந்தந்த சபையில் நான் போதகன்ட்டு பேசுகிறப்போ சொல்லுவேன், எந்த டைமில் கெஸ்ட்டு வந்தாங்க? 10 மணிக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. சர்வீஸ் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது? 9 மணிக்கு ஆரம்பிக்குது அந்த நாட்டில். அப்போ நீங்கள் எத்தனை மணிக்கு சபைக்குள்ளே இருக்கணும்? 8:50க்கு இருக்கணும். நீங்கள் 10 மணி வரைக்கும் இருந்தால் கண்டிப்பாக வரோம். தப்பு யார் மேலே? நம்ம மேலே தானே, கெஸ்ட்டு மேலே இல்லை. நீ நேரத்துக்கு ஆலயத்துக்கு வந்திருந்தால் அந்த விருந்தாளியை பார்த்துருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அது எல்லாத்தையும் காட்டிலும் ஞாயிற்றுக்கிழமையில் உங்கள் ஆலயத்தில் இருக்கக்கூடியவர்கள் சீக்கிரமே போயிடுவாங்க. பாராத்திரில் போகிறவங்க, நைட்டு தங்குறவங்க, என்ன உங்களுக்கு ஆலயத்துக்கு என்று நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உங்கள் ஜனங்களுக்கு தெரிந்திருக்கணும், உங்கள் வட்டாரத்திற்கு தெரிந்திருக்கணும். அப்போ யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க. முக்கியத்துவம் தேவனுக்கு கொடுக்கறதே வெளியிறக்கப்படுத்தணும். தேவ சாயல் அற்றதா நான் பேச மாட்டேன்.
அவர்களிடத்துல போய் நான் சம்பாஷிக்க மாட்டேன். எதை குறித்து சம்பாஷிக்க மாட்டேன்? மூல காரியத்தை குறித்து அவன் பேசுகிறான். சர்ப்பம் தேவன் இதை புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோன்னா வேணாம், ஆமா இல்லைன்னு கூட வேணாம். இந்த இடம் வந்து கொஞ்சம் மிக நுட்பமான பகுதி. சாதாரணமான விஷயமாக சிலர் போய் தங்களுடைய பிரதிஷ்டையை குறித்து சொல்லுவாங்க. அதுக்கு சொல்ல வரேன். அதான் பார்த்தா தான் தெரியுது ஒன்றுமே இல்லை மேலே, அது பிரதிஷ்டை தான். ஏன் நீங்கள் இதெல்லாம் போட மாட்டீங்களான்னா கம்முன்னு இரு. நீங்கள் ஏன் ஜுவல்ஸ் போட மாட்டீங்கன்னு ஒருத்தன் கேட்பான், நீங்கள் ஏன் போட்டிருக்கீங்கன்னு ஒருத்தன் கேட்பான். இது ரெண்டுத்துக்கு நடுவில் நம்ம பயணப்படணும். அந்த வீட்டம்மா என்ன சொல்லும், நான் எங்கேயா கட்டினேன், என் வீட்டுக்காரன் கட்டிட்டான், சிஎஸ்ஐயாக வந்தேன் இவன் பெந்தகோஸ் ஆக்கிட்டான்னு. ஏதோ குடும்ப தேவைக்கு அண்ணன் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான். இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். உங்கள் பெரிய பெரிய காரியமோ பெரிய கண்டுபிடிப்போ இல்லை. எனக்கு கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, உங்கள் பிரதிஷ்டையை குறித்து யாரிடத்தில் நீங்கள் பேச வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஒழுக்கம் ஒழுங்கு அங்கே கலைக்கப்படும். உங்கள் பிரதிஷ்டை என்ன என்று யாருன்னா கேட்டாலும் யார் கேட்பாங்க? பொல்லாத ஜனங்க கேட்பாங்க. அந்த பட்டியலில் தான் இந்த சர்பத்துக்கு ஒத்த ஜனங்களை நம்ம சந்திக்கிறோம் உலகத்தில். தேவன் சொன்னது உண்டோ, அதுதான் அங்கே வந்து மைய புள்ளியே தான். ஏதேன் தோட்டத்தில் வாழ்வதற்கு, கர்த்தரோடு சஞ்சரிப்பதற்கு, தேவன் வந்து பேசுவதற்கும், தேவனோடு கூட இவர்கள் தேவசாயல் தரித்தவர்களாய் காணப்படுவதற்கும் ஒரே ஒரு காரியம் என்னன்னா, அந்த கனியை புசிக்காது இருக்கிற வரைக்கும் தான். ஆக்சிஜன் அது பிரதிஷ்டை. ஒவ்வொரு மறுபடியும் பிறந்த விசுவாசிகளுக்கும் ஒரு பிராணவாயு மாதிரி இது பிரதிஷ்டை. பிரதிஷ்டைனா எதையாவது ஒன்று பார்த்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வந்து புளியை பார்த்து பூண்டு சூடு போட்டுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. No dressing, not on external cosmetics. உள்ளான அவயத்தில், உள்ளான மனதில் சொல்கிறேன். பிரதிஷ்டை. சிலரை பற்றி கோல் சொல்ல மாட்டேன், பிறரை பற்றி புறங் கூற மாட்டேன், ஒருவருக்கு ஒரு விரோதம் பேச நான் அனுமதிக்க மாட்டேன். அபிஷேகம் பண்ணப்பட்டவனை பற்றி பேசுறதுக்கு சுத்தமாக நான் செவி சாய்க்க மாட்டேன். சின்ன சின்ன பிரதிஷ்டை மாதிரி இருக்கும், பெரிய நன்மைகளை கொண்டு வரும். இந்த 25 ஆண்டு காலமாக ஒருவருமே என்னிடத்தில் இந்த பகுதியில் பயணப்பட்டதே இல்லை. அந்த பாஸ்ட் இப்படி, இந்த பாஸ்ட் மணிக்கணக்காக பேசுவோம் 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 பேசுவோம். நிறைய பேர் தூங்கி விடுற அளவுக்குலாம் நான் பேசியிருக்கிறேன். இது ஒரு நகைச்சுவையாக சிரிச்சின்னு போயிடுவாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தாக்கா ஹஸ்பண்ட் அப்படியே சாஞ்சிடுவார். அந்த அம்மா வேதத்துலேருந்து கேட்கும், நான் சொல்ல நான் சொல்ல, அந்த அம்மா சிரிக்க, பசங்களாம் சிரிக்க, அந்த வீட்டார் தலைவர் அப்படியே நித்திரைக்கு போயிடுவார் மூணாவது வாரத்துக்கு. இது ஒரு நகைச்சுவையாக போய் முடியும். எத்தனை மணி நேரம் பேசினாலும் ஒரு ஊழியரை குறித்தோ ஒரு ஊழியங்களை குறித்தோ பேசினதாக 25 ஆண்டு காலத்தில் நான் ஒரு இடத்துல நான் கண்டதில்லை.
அதனால் அவர்கள் நல்லவர்களோ கெட்டவர்களோ என்றெல்லாம் நான் மதிப்பெண் போட முடியாது. ஆனால் ஒன்று, இது இந்த பகுதியிலே யாரும் பயணப்பட முடியாது. இது அப்படியே எழுதி ஓட்டியிருக்கும். என்னென்ன கலர்லலாம் நான் ட்ரெஸ் பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். அடையாளமே இல்லாத ஒரு எளிமையான ஊழியக்காரன் எது கொடுக்குறாங்க போட்டுக்கிறேன்னு போயினே இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடம் என்று வருகிற பொழுது அது எப்படியோ இந்த பிரதிஷ்டை அவர்கள் புரிந்து அவர்கள் இதில் வருதில்லை. ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இந்த அம்மா கேட்டோன்னே என்ன சம்பாஷணையில் அவங்க கேட்குறாங்கன்றது தெரியாது சில பேருக்கு. எல்லாத்தையும் உளறி கொட்டிடுவாங்க. மூடன் ரகசியங்களை உளறி திரிகிறாங்க. மூடன் ரகசியங்களை உளறி திரிகிறாங்க. உங்களுக்கு ஞானம் வேணும். ஸோ கிங்டம் விஸ்டம், ராஜ்யத்துக்குரிய ஞானம். அந்த ராஜ்யத்துக்குரிய ஞானம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஞானத்தை பெறதுக்கு ஒரு ஒழுக்கம் வேணும். ஸ்கூலுக்கு போகிறப்போ டிசிப்ளின் இருக்குது இல்லையா? எதுக்குமே ஒழுக்கம் இல்லைன்னா உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. குடும்ப வாழ்க்கையில் கூட தகராறு வர்றதுக்கு காரணம் வந்து குடும்பத்தில் ஒழுக்கம் இல்லை. குடும்பத்தை எதிர்பார்க்கிற ஒரு ஒழுக்கம் இல்லை. ஒரு சில இடத்துல பிரகாசிப்பாங்க. அந்த ஸ்தலம், அந்த இடம், அந்த துறை எதிர்பார்க்கிற ஒழுக்கத்திலே தலை சிறந்து விளங்குகிறார்கள். அலுவலக ரீதியாக சில பேர் கொடி கட்டி பறப்பாங்க. அந்த அலுவலகம் எதிர்பார்க்கிற ஒழுக்கத்துக்குரிய ஞானத்தை உடையவனாய் அந்த மனுஷனும் மனுஷியும் இருப்பார்கள். அதனால் அங்கே பிரகாசிக்கிறாங்க. குடும்ப வாழ்க்கைக்குள்ள வந்தால் இந்த குடும்பம் எதிர்பார்க்கிற ஒரு ஞானம் அவர்களுக்கு தெரியாது. அந்த ஞானம் தெரியாதனால அந்த ஒழுக்கம் என்னதென்றும் தெரியாது. இது ரெண்டும் தெரியாதனால தான் அந்த குடும்பத்திலே பலத்த பிரச்சனைகள் வருது.